அன்பான மக்களே, செம்ம நியூஸுங்க, பயங்கரமான ஹாப்பி நியூஸு. நம்மளோட கலாட்டாவில் வந்துட்டு ஓட்டிங் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. முக்கியமாக வின்னர் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. யார் அப்படின்னா திரவியம் வின் பண்ணியிருக்காரு. பேராவும் நம்ம விகா வந்து வின் பண்ணியிருக்காங்க. சோலோவாக வின் பண்ணியிருக்காங்க. நம்ம வீக்கா தட்டி தூக்கிட்டாங்கங்க. ரெண்டு பேருமே வந்து பேராவும் அவார்டு வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கட்ஸில் வந்து நம்ம சுவாமி தொண்ணூத்தஞ்சு, அதாவது எப்படி சொல்ல, தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காருங்க. ரெண்டு பர்சன்டேஜ் தான் கம்மி. அதே மாதிரி நம்ம காவேரியும் வாங்கியிருக்காங்க, செம்ம பெஸ்ட்டில் வாங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து நம்ம சிவாங்கி, அப்புறம் ஹர்ஷா, நம்ம இவர் இருக்கார் இல்லையா, மியூசிக் டைரக்டர் பையன், அந்த பையன், அவங்க எல்லாருமே வந்து வாங்கியிருக்காங்க. முக்கியமாக நம்ம விஜய் காவேரிக்கு பேராவும் அவார்டு கிடச்சிருக்கு, சோலாவாவும் தனித்தனியாக வந்து அவார்டு வாங்கியிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம், செம்மல்ல, சூப்பரான விஷயங்க. பயங்கரமாக வந்து கலாட்டாவில் கலக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்மையாக வந்து பேராக வந்து அவார்டு வாங்கிட்டாங்க. அது எப்போ அந்த டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் இப்போ வந்து ஒரு மணிக்கு ஒன்றரைக்கு வந்து ஓட்டிங் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதில் வந்துட்டு ஓட்டிங் வின்னர் யார் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஓட்டிங் யார் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓட் போடனி அவ்வளோதான், ஓட்டிங்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு வின்னர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது திரவியம் ஃபஸ்ட்டு இருக்கார், செகண்ட் வந்து அதே பெஸ்ட்டில் வந்துட்டு நம்மளோட காவேரி வாங்கியிருக்காங்க. அப்புறம் கஸ்ஸில் வந்து மேலில் வந்து நம்மளோட விஜய் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா பெஸ்ட்டில் வந்து பெஸ்ட்டு பேரில் ஃபேவரட் பேரில் வந்து விஜய் காவேரி வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இண்டிவிஜுவலாக வந்து அவங்க வேறு வேறு இன்னொருத்தவங்க வாங்கியிருக்காங்க, அவங்க பேர் தெரில. ஆனால் செம்மையாக வந்து வாங்கியிருக்காங்கங்க. ஆனால் ரெண்டு அவார்டு கிடச்சிருக்கு அப்படிங்கிறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, செம்ம ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம் இல்லையா. ஃபஸ்ட்டு நாள் நம்ம வந்து ஓட்டிங்கே விழுகலை விஜய் காவேரிக்கு. இப்போ எல்லா விகா ஃபேன்ஸ்லாம் தெ ஓட்டை போட்டு பயங்கரமாக தெறிக்க விட்டாங்க அப்படிங்கிறதான் செம்ம நியூஸு. ஆனால் ரெண்டு அவார்டு, ஒரு கையில் ரெண்டு அவார்டு வாங்குகிறோம் அப்படிங்கிறதான். விஜய் காவேரிக்கு ரெண்டு அவார்டு இருக்குது அப்படிங்கிறதான் சூப்பரான விஷயம். அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.